Star Health Insurance வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த மாதிரி customer app ஐ வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் என்ன செஞ்சுக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் செய்யப்பட்ட மொபைல் நம்பரில் உங்களுக்கு மெசேஜ் ஒரு ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ்லேருந்து அந்த மொபைல் நம்பரை என்ன செய்யுங்க, நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பரை பாலிசி போடும்போது கொடுத்த மொபைல் நம்பரை போட்டு ஒரு ஓடிபி வாங்கணும். ஸோ ஓடிபி வாங்கினீங்க அப்படின்னா உங்களுடைய பாலிசி அந்த இதுக்கு ஓடிபி வந்து உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வரும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடிக்கும் வரும். ஸோ அலோவ் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து அந்த நம்பரில் ஃபிக்ஸ் ஆகிக்கும். இல்லைன்னா அந்த நம்பரை பார்த்து நீங்கள் அதில் போட்டு சப்மிட் பண்ணணும். உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி என்ன செய்யும், உங்களுக்கு எல்லா பிக்சர்ஸுமே வரும். ஸோ உங்கள் பேர் போட்டு மேலே வெல்கம்னு வரும். ஸோ இதில் வந்து கஸ்டமர் நிறையா பேர் என்ன கேட்குறாங்க, எனக்கு பாலிசியை வந்து பிரிண்ட் அவுட் கொடுங்க. கொடுக்குறது தப்பு கிடையாது, பட் நிறுவனத்தில் சில பிரச்சனைகள் இருக்குது. எல்லாமே பேப்பர்லெஸ்ஸாக பண்ணுறோம். நம்ம கஸ்டமர்கிட்ட வந்து எதுவும் ப்ரீமியம் வாங்குகிறோம், பட் வந்து documents எதுவுமே நம்ம என்ன செய்யணும், டிஜிட்டலைஸ்டாக பண்ணினனால எல்லாமே டிஜிட்டலைஸ்டாக உங்களுக்கு இதுலேயே இருக்குது. இப்போ இதில் வந்து my health கார்டுன்னு போட்டு பாலிசி நம்பர்னு இருக்குல்ல, இந்த பாலிசி நம்பர் நீங்கள் என்ன செய்யுங்க, டச் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய டீட்டெயில் எல்லாமே என்ன செஞ்சிடும், இதில் வந்து உங்களுக்கு காமிச்சிரும். ஸோ இதில் வந்து யார் யார் இருக்கீங்க அப்படின்றத காமிச்சிரும். நீங்கள் அடுத்து எவ்வளோ ப்ரீமியம் கட்டணும் அப்படின்றத காமிச்சிரும். இமெயில் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாலிசி டாக்குமெண்ட் இருக்குது. இந்த பாலிசி டாக்குமெண்ட்டை டச் பண்ணிங்கன்னா பாலிசி டாக்குமெண்ட் PDF ஃபைலாகவே டவுன்லோட் ஆகி வந்துடும். உங்களுக்கு 80Dயில் வந்து நீங்கள் வந்து ஐடி காமிக்கணும் அப்படின்னா 80D சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்கள் ஹெல்த் கார்டு தேவைப்படுதுன்னு இந்த ஹெல்த் கார்டை டச் பண்ணி உங்கள் ஹெல்த் கார்டை ஆட்டோமேட்டிக்காக இதுலேயே வந்துடும். அதே மாதிரி ரிசிப்ட் கட்டுனது வந்துடும், கிளைம் ஃபார்ம் வந்துடும். எல்லாமே இன்பில்டாகவே உங்களுக்கு இந்த ஆப்பில் நிறுவனம் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, உள்ள ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் என்ன செய்யணும், ஓப்பன் பண்ணி பார்த்து எல்லா தகவலும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். நாளைக்கு நீங்கள் வந்து என்ன செய்வீங்க, ஏதாவது உங்களுக்கு ஹெல்த் செக்கப் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா my wellness அப்படின்ற ஆப்புக்குள்ளே போய் என்ன செய்யணும், அந்த ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்கப்பை நீங்கள் என்ன செய்ய முடியும், பண்ண முடியும். So health checkup, preventive health checkup எல்லாமே இதில் வந்து என்ன செய்யும், உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் என்ன டீட்டெயில் அப்படின்றத நீங்கள் வந்து பாலிசி, உங்கள் பாலிசி என்ன, எப்போ ஆரம்பிச்சிச்சு, என்ன பிளானு எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதிலெல்லாம் நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி பாருங்கள், அது உள்ளே படித்து பாருங்கள். ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்கப்னு இருக்குங்களா. ஸோ இப்போ எல்லாருக்குமே வந்து ஹெல்த் அஷ்யூர் பாலிசி இருந்துச்சு அப்படின்னா அந்த பாலிசியில் நம்ம என்ன செய்வோம், ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்கப் போடுவோம். அப்போ இந்த ரெண்டாவது காலத்தில் புக் நவுன் இருக்குல்ல, இதை டச் பண்ணிங்கன்னா ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்கப்பை வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடியதுக்கு பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட் எதுவும் தேவைப்படுச்சுன்னா கீழே இருக்கிறத நீங்கள் இதை வந்து நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதற்குரிய சப்போர்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தான் நீங்கள் என்ன செய்யலாம், நம்ம இதில் வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். கொஞ்சம் ஆப்புகளை ஓப்பன் பண்ணி கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக என்ன செய்யுங்க, என்னென்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அது போக உங்களுடைய ஏஜென்ட்டை என்ன செய்யுங்க, கன்சல்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விஷயமுமே தெரியும் ஒன் பை ஒன்னாக.
ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் பாலிசி எடுத்தவங்க 1க்கு 2 முறை பாருங்கள், இல்லை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு கூட பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அந்த ரீசனுக்காக தான். ஸோ இதில் போய் இந்த ப்ரிவென்டிவ் ஹெல்த் சர்வீஸில் போய் ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்அப் பண்ண வேணாம், ஓகேங்களா? டாக்டர் கன்சல்டேஷன் நீங்கள் தாராளமாக அதுக்கு வந்து நம்பரை டச் பண்ணி ஃபோன் பண்ணுங்கள். இதுக்கு தனிப்பட்ட முறையில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ பாலிசியுடைய வேலிடிட்டி, பாலிசி எப்போ ப்ரீமியம் கட்டணும், அந்த ப்ரீமியம் கட்டுறதுலாம் இதுலேயே என்ன செஞ்சிடலாம், நீங்கள் வந்து உங்களுக்கு லிங்க் வந்துடும். அந்த டயத்தில் வந்து ஜென்ரேட் ஆயிரும். ஸோ ஜென்ரேட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இதுலேயே என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய பாலிசிக்குரிய ப்ரீமியத்தை நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நிறுவனம் சார்பில் வந்து உங்களுக்கு எல்லா app மூலியமாகவே என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா இதில் ஒன் பை ஒன்னாக பார்த்து என்ன விஷயங்கள் அப்படின்றத நீங்களே என்ன செய்யலாம், வாட்ஸ்அப் மூலியமாகவோ சேட் வித் வாட்ஸ்அப்னு கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ சேட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு நிறுவனம் சார்பில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுபோக முகவர்கள் நீங்கள் என்ன செய்யலாம், கான்டாக்ட் பண்ணி எல்லா விஷயங்களுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ கொஞ்சம் நீங்களும் டெக்னாலஜி ஓரியன்டாக என்ன செய்யுங்க, பயணிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அது ரொம்ப முக்கியம். ஸோ இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் எல்லாமே மொபைல் மூலியமாக பேமெண்ட் பண்ணுறதுலேருந்து புக்கு எல்லாமே ஆர்டர் பண்ணுறதுலேருந்து இருக்குது. பட் இதில் வந்து உள்ளே இருக்கக்கூடிய சாராம்சங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ பாலிசி எடுக்கிறதுக்கு பாலிசி நம்பரில் ஒரு ப்ளூ கலரில் இருக்கும், அதை டச் பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய எல்லா விஷயங்களையுமே அந்த இதில் போய் இங்கே கீழே போய் பார்த்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்டையும் நீங்கள் எடுத்துக்க முடியும். நீங்கள் எப்போ அடுத்து ரினியூவல் பண்ணணும் அப்படின்ற டேட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அந்த டயத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், பேமெண்ட் பண்ணி ரினியூவல் பண்ணிக்கலாம். இன்னும் பேலன்ஸு எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு பாலிசியில் வந்து காமிச்சிரும். ஸோ இதுதான் வந்து முக்கியமான விஷயங்கள். ஸோ மேலும் அதிகமாக சொல்ல விரும்பலை. ஸோ இந்த விஷயங்களை உங்களுக்கு தெரியலைன்னா இப்போ என்னுடைய நம்பர் வந்து யூடியூப்பில் ஆடு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்பேன், அதில் கூப்பிட்டு என்கிட்ட தெரிஞ்சுக்கோங்க. Thank you.